இந்த மாதிரி குடகுடமா தண்ணி ஊற்றினாலும் எதுவுமே ஆகாத சுத்தமான இலவம் பஞ்சு மெத்தை எல்லாமே.
சொந்தமா தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க.
நம்ம டிராவல் பெட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1500 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா 2.5 அடி அகலம் வருங்க, 6 அடி நீளம் வருங்க. வயசானவங்க, லேடிஸு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மெத்தை 1500 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துறாங்க.
ஸோ வெறும் 1500. வேறு கலர் எடுத்தாலும் ஒரே இதுதான் கரெக்டுங்களா?
இதில் கலர் எல்லா கலரும் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியான பெட்டுங்க. அதை நீட்டாக சுருட்டிக்கலாம்.
சுருட்டி வச்சுக்கலாமா நீட்டாக மடிச்சு?
இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு சுருட்டி கூட காட்டுற மாதிரிங்க.
ஓ, என்னங்க சுருட்டி அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு போயிடலாம் மாட்டிருக்கு.
ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஆமாங்க, போகிற பக்கம் தூக்கிட்டு போயிடலாம்.
போகிற பக்கம் தூக்கிட்டு போய்க்கலாம். தூக்கி இப்படி போட்டு படுக்கவும் செஞ்சுக்கலாம்.
ஆமாங்க, போகிற பக்கம் தூக்கிட்டு போயிடலாங்க.
இதோட விலை எவ்வளோ சொன்னீங்க?
இதோட விலை பார்த்தீங்கன்னா 1500 ரூபாங்க. வணக்கம், நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா Sri Manikandan silk cotton 999 பிராண்டுங்க. நம்ம ஃபேக்ட்ரி பார்த்தீங்கன்னா Erode மாவட்டம் Bhavani, Bhavani லேருந்து மேட்டூர் மெயின் ரோட்டில் Kuppichi Palayam த்தை அடுத்துள்ள கண்ணாங்கடங்கிற இடத்துல நம்ம ஃபேக்ட்ரி அமைஞ்சிருக்குங்க. அவங்க என்ன பண்ணி கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறை இல்லைங்க, 3 தலைமுறையாக இலவம் பஞ்சு மெத்தை தயார் பண்ணி ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே சப்ளை பண்ணுறாங்க. வாங்க, அந்த இலவம் பஞ்சு மெத்தையெல்லாம் என்னென்ன விலை என்ன ஆஃபர்னு சொல்லி பார்க்கலாங்க.
ஸோ நம்மகிட்ட முதல்ல இலவம் பஞ்சு மெத்தையில் என்னென்ன மாதிரி ப்ரைஸ்லேருந்து ஆரம்பிக்குதுங்கண்ணா?
நம்மள்ட்ட ஃபஸ்ட்டு இலவம் பஞ்சில் பார்த்தீங்கன்னா பேபி பெட்டுங்க. இந்த மாதிரி பேபி பெட்டு இலவம் பஞ்சில் தயார் பண்ணி யாருமே தர மாட்டாங்க.
ஓகே.
நம்ம இலவம் பஞ்சில் பார்த்தீங்கன்னா பேபி பெட்டு தயார் பண்ணி கொடுக்குறோங்க. இது பார்த்தீங்கன்னா 30 இன்ச் அகலங்க, 40 இன்ச்சு நீளம் வருங்க. குழந்தை தன்னோட 2.5 வயசு வரைக்கும் தாராளமாக படுத்தக்கூடிய மெத்தங்க இது. இதுக்கு பார்த்தீங்கன்னா 2 குட்டி பில்லோ, அதாவது குட்டி தலகாணி ரெண்டு பக்கமும் வச்சுக்கலாங்க.
ஓ, இந்த மெத்தைக்கு ஏற்ற மாதிரி குட்டி தலைகாணி.
ஆமாங்க, குழந்தை அந்த பக்கம் இந்த பக்கம் நகராமல் இருக்குது. குட்டி தலகாணிங்க. இந்த 2 தலகாணியும் கொடுத்து டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்து இந்த மெத்தையோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 800 ரூபாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்றாங்க இந்த பெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் பெட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் யூஸ் இல்லை வயசானவங்க இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாங்க. கைத்துக்கட்டலுக்கு போட்டு யூஸ் பண்ணக்கூடிய மெத்தங்க. இது பார்த்தீங்கன்னா 3 அடி அகலம் 6.25 அடி நீளம் இருக்குங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இந்த ஒரு தலகாணி ஃப்ரீயாக கொடுத்து டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவாங்க இந்த மெத்தை. இந்த மெத்தையோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2500 ரூபா தாங்க.
2500. இதில் யாரெல்லாம் பயன்படுத்தலாம் பேசிக்காக அதெல்லாமே?
இந்த மெத்தை பார்த்தீங்கன்னா ஒரு அதான் கைத்துக்கட்டலுக்கு போட்டு யூஸ் பண்ணுறதுக்குங்க. ஒரு வயசானவங்க, லேடிஸு இல்லை நம்மளே பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் போக வர இடத்துக்கு நம்ம ஈஸியாக தூக்கிட்டு போயிடலாங்க. இது சைடு திக்னஸ் பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு திக்னஸ் இருக்குங்க. அதனால தாங்க இந்த காஸ்ட் வைஸ் ஒரு 2500 ரூபா.
ஓ, 2500 ரூபாய்க்கு 2.5 இன்ச் திக்னஸ்.
2.5 இன்ச்சு திக்னஸ்ங்க. 1.5 இன்ச்சு திக்னஸ் பார்த்தீங்கன்னா 1500 ரூபாங்க.
ஓ, அதில் 1.5 இன்ச் திக்னஸும் பண்ணி தரீங்க.
ஆமாங்க, அதாங்க ட்ராவலிங் பெட் 1500 ரூபா.
அதான் ட்ராவலிங் பெட்டாக போட்டு கொடுத்துட்டீங்க கரெக்டுங்களா?
ஆமாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் காட் மெத்தைங்க. அதாவது கைத்துக்கு போடக்கூடிய மெத்தையை பற்றி பார்த்தாங்க. இது பார்த்தீங்கன்னா கட்டிலுக்கு போடக்கூடிய மெத்தைங்க. கட்டிலுக்கு போடக்கூடிய மெத்தைனா 6 இன்ச்சு திக்னஸ் இருக்குங்க. இந்த 6 இன்ச்சு திக்னஸ் உள்ள 3 அடி கட்டிலுக்கு போடக்கூடிய அந்த மெத்தை பார்த்தீங்கன்னா 5000 ரூபாங்க. இந்த 5000 மெத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துறாங்க. ஒரு தலகாணி மட்டும் இல்லாமல் ஒரு தலகாணி கவர், இந்த மெத்தையை மூடி மறைக்கிற மாதிரி முழு மெத்தை கவருங்க. பாம்பே டையிங் குவாலிட்டியில் மெத்தை கவருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க, நீட்டாக இருக்கும், கலர் சாயம் போகாதுங்க.
ம், நல்லா குவாலிட்டியாக இருக்குமா?
ரொம்ப குவாலிட்டியான கவருங்க. அந்த கவர் பார்த்தீங்கன்னா இழுத்து கூட பாருங்க, பார்த்துக்கலாங்க.
பிடிச்சி ஒரு இழு இழுத்து பார்த்துடலாமா? நீங்களா பார்த்துக்கலாமா? வாங்க ஜி, பார்த்துடலாம் ஜி.
இப்போ பாருங்க, நீங்கள் என்ன வேணாலும் இல்லைங்க, ஒன்றுமே ஆகாதுங்க.
டேய், ஆ ஓகே,
அந்த அளவுக்கு ரொம்ப ஹெவியான கவருங்க இது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு கவரு மெத்தையில் போட்டுக்கிறதே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நைஸாக இருக்குங்க அந்த கவரு.
தெரியாது, மெத்த மாதிரியே இருக்கும் சொல்ல போனால். அந்த கவரை போட்டால் வேணும் 7 கலர் 4 கலரை வாங்கிட்டு 4 மெத்த வாங்கினுங்கிற மாதிரி காமிச்சிக்கலாம்.
ஆமாங்க, ஆமாங்க, கண்டிப்பாக அப்படியே இருக்குங்க. ஆமாங்க, இந்த கவரு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, ஃப்ரீயாகவே கொடுத்துறாங்க.
ஃப்ரீயாகவே கொடுக்குறீங்க கரெக்டுங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா டபுள் காட் மெத்தைங்க. டபுள் காட் மெத்தனா 4 அடி அகலம் 6.25 அடி நீளம் உள்ள கட்டிலுக்கு போடக்கூடிய மெத்தைங்க. கட்டிலுக்கு போடக்கூடிய மெத்தனா 6 இன்ச்சு திக்னஸ் இருக்கிற மெத்தைன்னு சொன்னாங்களா, இந்த 6 இன்ச்சு திக்னஸ் உள்ள டபுள் காட் மெத்தை பார்த்தீங்கன்னா 2 தலகாணி இதுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருங்க. அந்த 2 தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துங்க. இதுக்குண்டான மெத்த கவருங்க. இதுக்குண்டான மெத்த கவரு, இந்த 2 தலகாணிக்கு உண்டான 2 தலகாணி கவருங்க. இதுவும் நான் ஃப்ரீயாக கொடுத்துருவோங்க. இது ஃப்ரீயாக கொடுத்து இந்த மெத்தையோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 7000 ரூபாங்க.
7000 ரூபாய்க்கா? ஏங்க இதெல்லாம் மார்க்கெட்டில் என்ன விலை வருங்க?
7 இதெல்லாம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 8500 ரூபா, 8000 ரூபா சொல்லுவாங்க. உங்களுக்கு டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி தர மாட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்களே கொண்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்குங்க. ஆனால் இந்த மெத்தை பார்த்தீங்கன்னா நாங்களே டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்து இந்த விலைக்கு நாங்கள் கொடுத்துட்றாங்க.
எப்படி உங்களால் கொடுக்க முடியுது பேசிக்காக இந்த மாதிரி வேலை எல்லாம் கம்மி பண்ணியா?
அதான் நான் உங்களுக்கு வீடியோவில் ஆரம்பத்தில் காட்டின மாதிரி நம்மளே செய்யறது எல்லாமே நம்ம ஓன் கம்பெனிங்க. அதனால் எங்களால் இந்த விலைக்கு கொடுக்க முடியுங்க.
ஸோ ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த லைன்லேயே நிறையா மெத்த கடைகள் இருக்குது, அதை விட நீங்கள் கம்மியாக கொடுத்துட்டு இருக்கீங்கிற விஷயம் கேள்விப்பட்டேன்.
ஆமாங்க ஆமாங்க, ரொம்ப கம்மியாக கொடுப்போம். ஏன்னா நான் தான் 3வது தலைமுறையாக அந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா A to Z காயிலிருந்து பஞ்சு எடுத்து பஞ்சிலேருந்து மிஷினில் போட்டு அரைச்சி அந்த அரைச்ச பஞ்சை மெத்தையாக்கிறதுலேருந்து எல்லாமே ஓனாக நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அதனால் இங்கே என்னால் இந்த விலைக்கு கண்டிப்பாக கொடுக்க முடியுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் மெத்தைங்க. குயின் சைஸ் மெத்தனா 5 அடி அகலம் 6.25 அடி நீளம் இருக்குங்க. இது சைடு திக்னஸ் 6 இன்ச்சு இருக்கிறதுனால இதோட விலை பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாங்க. இந்த 10,000 ரூபா மெத்தைக்கு பார்த்தீங்கன்னா 1 2 3 3 தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துருங்க. அந்த 3 தலகாணி மட்டும் இல்லாமல் 3 தலகாணிக்கு உண்டான தலகாணி கவரு, மெத்தைக்கு உண்டான மெத்தை கவருங்க. இந்த கவர் ஐட்டமும் இதுக்கு ஃப்ரீயாக கொடுத்துறாங்க. இது போக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு டோர் டெலிவரியே பண்ணி கொடுத்துறாங்க. அந்த டெலிவரி காஸ்ட்டு ஃப்ரீங்க.
ஏன்னா இது 10,000 ரூபா, இதெல்லாம் வெளி மார்க்கெட்டில் கண்டிப்பாக ஒரு 5,000 ரூபா 14,000 ரூபா வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்குது. இவ்வளோ பெரிய குயின்சஸ் 6 இன்ச் திக்னஸ் கரெக்டுங்களா?
கண்டிப்பாக அந்த விலைக்கு வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க மெத்தை. நாங்கள் வீட்டுக்கே கொண்டு வந்து அந்த மெத்தையை டெலிவரி பண்ணி கொடுக்குற வரைக்கும் எங்கள் சார்ஜுங்க. உங்களுக்கு 1 ரூபா அதுக்கு மேலே பேமெண்ட் கிடையாதுங்க. டெலிவரி சார்ஜ் ஃப்ரீ தாங்க.
ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கீங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி சைஸ் கொஞ்சம் பெருசாக போகும்போது இதுக்கான மெத்த கவர தனியாக ரேட் வருமே, அது எப்படி ஃப்ரீயாக கொடுக்குறீங்க?
ஆமாங்க, அதுதாங்க நான் சொன்ன மாதிரி எல்லாமே சொந்த தயாரிப்புங்கிறதுனால என்னால் இந்த விலைக்கு கொடுக்க முடியுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துல மாதிரி 2000 3000 அதிகமாக வச்சு சொல்கிறதெல்லாம் கிடையாதுங்க. மெத்தைக்கு 500 ரூபா, ஒரு 200 ரூபா 300 ரூபா கிடைச்சா போதும்னு சொல்லி இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
ஸோ ஒரு குறைஞ்ச லாபத்தில் பண்ணிட்டு இருக்கீங்க கரெக்டுங்களா?
குறைந்த லாபத்தில் அதிக சேல்ஸ் அப்படிங்கிற முறையில் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
அவ்வளோதான். அடுத்து பிரதர்,
அடுத்து பார்த்தீங்கன்னா கிங் சைஸ் மெத்தைங்க. இந்த கிங் சைஸ் மெத்தனா 6 அடி அகலங்க, 6.25 அடி நீளம் இருக்குங்க.
ஓ 6 அடி அகலம் 6.25 அடி நீளமா?
ஆமாங்க,
என்ன இவ்வளோ பெருசுக்குதுன்னு ஒரு குடும்பப்படுத்துங்களா மாட்டிருக்கு.
4 பேர் தாராளமாக படுத்தக்கூடிய மெத்தைங்க கிங் சைஸ் மெத்தைங்க. இந்த கிங் சைஸ் மெத்தை 6 இன்ச்சு திக்னஸ் இருக்கிறதுனால இந்த மெத்தையோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 12,000 ரூபாங்க.
ஓகே, 12,000 ரூபாயா?
ஆமாங்க, 12,000 ரூபாங்க. 12,000 ரூபாய்க்கு அப்படி அதுக்கே வாய் பொழந்துட்டீங்கன்னா எப்படி 12,000 ரூபாய்க்கு 4 தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இந்த 4 தலகாணிக்கு தலகாணி கவருங்க. இதே மாதிரி இந்த மெத்தையை மூடி மறைக்கிற மாதிரி இவ்வளோ பெரிய மெத்தைக்கு மெத்தை கவருங்க. இந்த மாதிரி கவர் ஐட்டமும் அதுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இதெல்லாமே ஃப்ரீயாக கொடுத்து தாங்க இந்த 12,000 ரூபாங்க இதோட விலை.
ஏங்க உண்மையாகவே நம்புற மாதிரி இல்லை. நீங்கள் சும்மா நீங்கள் வந்து மார்க்கெட்டில் விசாரிச்சு பாருங்க, ஆன்லைனில் கூட செக் பண்ணி பாருங்க. அதாவது இந்த இவ்வளோ பெரிய கிங் சைஸ் மெத்தை நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா என்ன ரேட் வரும், ஆனால் இவர் எவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கம்பேர் பண்ணியே வாங்கி பாருங்க. இதுக்கு மெத்த கவர் வாங்கினா 2000 3000 தனியாக வந்துருமேங்க.
2000 ரூபாயெல்லாம் தாராளமாக இருக்குங்க. இதெல்லாம் பாம்பே டையிங் குவாலிட்டி மெத்த கவருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த அளவுக்கு
கூட 4 தலாணி இந்த மாதிரி எல்லாமே செட்டாக ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா இவங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட் தான் இங்கே தான் இருக்குது.
வந்து மிஷினுங்க. இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா மோட்டர் ஆன் பண்ணி விட்டு இந்த பாக்ஸ் வழியாக பஞ்சை உள்ளே விடுறப்ப பார்த்தீங்கன்னா எல்லாமே அடித்து சுத்தமான இலவம் பஞ்சு அந்த ரூம்குள்ளே போயிருங்க.
ஓகே, ஆஹா,
இந்த விதை வேஸ்ட்லாம் கீழே விழுந்துருங்க.
ரூம்குள்ளே போயிடும். ஓஹோ ஓஹோ,
இந்த சுத்தமான இலவம் பஞ்சு இந்த குடோனில் போயிருது பார்த்தீங்களா?
ஆமாம், அந்த மாதிரி இருக்கும் கரெக்டுங்களா? ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே ஸ்டாக் ஆச்சு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக.
ஆமாங்க, இது எல்லாமே நம்ம இலவம் பஞ்சு மூட்டையோட ஸ்டாக்குங்க.
உள்ளே பாருங்கள், பஞ்செல்லாம் பறந்துக்கிட்டு இருக்குங்க.
ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஸ்டாக் வச்சுருக்காங்க. ஏங்க என்னங்க இது? ஒரு நிமிஷம் வந்துக்கோங்க.
உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு
பா பயங்கரமாக இருக்குது. என்னங்க இது?
பனி மூட்டை மாதிரியே இருக்குங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா.
ஸோ இதுதான் சுத்தமான இலவம் பஞ்சு பார்த்தேன், கரெக்டுங்களா?
ஆமாங்க, இதுதாங்க சுத்தமான இலவம் பஞ்சுங்க. இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு அள்ளி கூட காட்டுறேன் பாருங்க,
பா பயங்கரமாக இருக்கும் உண்மையாகவே.
ரொம்ப சைனிங்காக இருக்குங்க.
இது சுத்தமான இலவம் பஞ்சு பார்த்தாலே தெரியுது.
உள்ளுக்குள்ளே இருந்த இலவம் மஞ்சள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாக்கில் பார்த்தீங்கன்னா அதாவது பிடிச்சி வச்சுருவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பிராண்டுங்க, 999 பிராண்டுங்க நம்ம பிராண்டுங்க. இந்த மாதிரி பிராண்டில் நம்ம சுத்தமான இலவம் மஞ்சள் வந்து ஸ்டாக் பண்ணி வச்சுருங்க. இப்படி அடைச்சி 4 கிலோ 5 கிலோன்னு அடைச்சி வச்சுருவாங்க. இதுவும் பாருங்க 777 பிராண்டுங்க, இதுவும் நம்ம பிராண்டு தாங்க. இந்த மாதிரி ஸ்ரீ மணிகண்டன் நம்ம கம்பெனி பேர் போட்டு 777 பிராண்டுங்க. 5 கிலோ மூட்டைங்க இது. இந்த மாதிரி நாங்கள் பேக் பண்ணி வச்சுருக்கோங்க. இதெல்லாம் ஹோல்சேலாக 2000 மூட்டை 3000 மூட்டை 100 மூட்டை கேட்டால் கூட எங்களால் கொண்டு போய் அவங்களுக்கு டோர் டெலிவரியே பண்ண முடியுங்க.
ஆனால் மெத்தை பற்றி எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. இங்கே என்ன ஃபுல்லாக பார்சல் பார்சல் அடிக்க வச்சிருக்கீங்க?
ஓகே,
டெலிவரியில் எப்படி பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
டெலிவரியெல்லாம் இந்த மாதிரி தாங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அவங்க அட்ரஸ் கொடுத்தாங்கன்னா அவங்க அட்ரஸ், அதாவது மேலே ஃப்ரம் அட்ரஸ் எங்கள் அட்ரஸ் எழுதிங்க, கீழே டூ அட்ரஸ்.
ஓகே,
இப்போ சிபின்னு போட்டிருங்களா, சிபி செகண்ட் மெயின் ரோடு ரொம்ப, அதாவது அவங்க அட்ரஸுக்கு இப்படி பக்காவாக எழுதிங்க, பேக் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவாங்க.
அவங்க ஃபோன் நம்பரு
கஸ்டமர் பிளேஸுக்கு போய் சேர்ற வரைக்கும் நீட்டாக போய் சேர்ந்துங்க, கரெக்டாக டோர் டெலிவரியாக போய் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓ பண்ணி கொடுத்தா, அதாவது எல்லாமே கேஷ் ஆன் டெலிவரி தான்.
ஆமாம், அட்வான்ஸ் அமௌண்ட்.
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பணம் கொடுத்தா போதும் இல்லைங்களா?
ஆமாங்க, அட்வான்ஸ் அமௌண்ட் மட்டும் ஒரு 1000 2000 அனுப்பிச்சுட்டா போதுங்க. மீதி அமௌண்ட் அவங்க வீட்டுக்கு இப்படி போய் மெத்த சேர்ந்ததுக்கப்புறம் எனக்கு பேலன்ஸ் அமௌண்ட் ஜிபே பண்ணால் போதுங்க.
கொடுத்தா போதும், கரெக்டுங்களா? இங்கே ஃபுல்லாக இங்கே பாருங்க, இது எங்கே போகுது? வாணியம்பாடி ஒரு லொக்கேஷன் போகுது, நாமக்கலுக்கு ஒரு லொக்கேஷன் போகுது.
ஆமாங்க, நாமக்கல்லுக்குங்க,
இங்கே பாருங்க தேவிப்பட்டினம், ராமநாதபுரம், நாமக்கல் பூரா எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்சல் ரெடியாக தான். இதில் இருக்குல்ல பெட் ஸ்ப்ரெட்டு, மெத்த விரிப்பு எல்லாம் ஃப்ரீயாவா?
ஆமாங்க ஆமாங்க, குழந்தை மெத்தை ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இந்த குழந்தை மெத்தை இந்த மாதிரி எல்லாம் சின்ன சின்ன பார்சல் கேட்டால் கூட நான் பார்சல் வச்சு அனுப்பி விட்ருவாங்க, எல்லாமே அனுப்பிச்சி விட்ருவாங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம், கரெக்டுங்களா? சூப்பர். நான் ஒரு சில முக்கியமான கேள்வி இருக்குது, அந்த பக்கம் வந்துடுறா பேசிடலாம் வாங்க.
ஓகே,
வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு மெத்தையும் எப்படி தயாரிக்கிறாங்க, எப்படி தயாரிச்சு தயாரிக்கிற விலைக்கே கொடுக்குறாங்க, அதை விட டெலிவரியில் எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி எல்லாமே நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இருந்தாலும் ஒரு சில முக்கியமான விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதாவது பிரதர், இப்போ ஒருத்தர் உங்ககிட்ட மெத்தை எப்படி ஆர்டர் பண்ணுறது, என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க, அதை சொல்லுங்க.
அதாவது என்னோடய காண்டாக்ட் நம்பருக்கு அவங்க கால் பண்ணாங்கன்னா வாட்ஸ்அப்பில் அவங்களுக்கு என்ன சைஸ் மெத்தை வேணும்னு சொல்லி தெளிவாக அனுப்பணுங்க.
ம் ம்
அந்த மெத்தைக்கு உண்டான விலை என்ன, அதுக்கு என்ன ஆஃபர்னு சொல்லி நான் தெளிவாக அவங்கள்ட்டே சொல்லிடுவேன். அவங்க இந்த மெத்தை எனக்கு வேணும்னு சொல்லி அவங்க அட்ரஸ் அனுப்பிச்சுட்டு அட்வான்ஸ் அமௌண்ட் ஒரு 2000 3000 அப்படி அனுப்பிச்சுட்டு ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வீட்டு அட்ரஸ்க்கு மெத்தையும் அனுப்பிச்சுட்ருவாங்க.
ஓகே. ஆ
அவங்க வீட்டுக்கு போய் சேர்றதுக்கு அதிகபட்சம் ஒரு வாரங்க, குறைஞ்சது 2 நாள் அவங்க வீட்டுக்கு மெத்தை போய் சேர்ந்துடும்.
2 நாள்
சேர்ந்த பிறகு எனக்கு மீதி பணத்தை ஜிபே பண்ணிவிட்டா போதுங்க,
பண்ணி விட்டா போதும், கரெக்டுங்களா? ஏன்னா ரொம்ப ட்ரஸ்டடான ஒரு விஷயங்க. அதாவது இது கான்செப்ட் எப்படி தெரியுங்களா? வாங்குறவங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் இருக்கணும், கொடுக்குறவங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் இருக்கணும்.
ஆமாங்க, கண்டிப்பாக.
நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இது எல்லாமே ரன் ஆகிட்டு இருக்க ஒரு விஷயம். ரொம்ப வருஷம் பண்ணிட்டு இருக்காரு. நாமளே கிட்ட ஒரு 3-4 வருஷம் நிறைய வீடியோ போட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. வேணா நம்ம அட்ரஸ் எங்கே இருக்குது, எப்படி வரணும், நம்ம கடைக்கு நேரில் வந்து பார்த்து வாங்குறதா சொல்லிருங்க.
நம்ம கணக்கு பார்த்தீங்கன்னா Erode மாவட்டம் Bhavani ங்க.
ம்
Bhavani யிலிருந்து மேட்டூர் மெயின் ரோட்டில் 11 கிலோமீட்டர் தொலைவில் kuppichi palayam பஸ் ஸ்டாப்புங்க. அங்கேருந்து kanna karaduங்கிற இடத்துல நம்ம ஃபேக்ட்ரி அமைஞ்சிருக்குங்க.
ஆமாம் சார், கரெக்டாக. அங்கே வந்தீங்கன்னா இப்போவே ஃபுல்லாக வேறு பஞ்செல்லாம் நிறையா பறந்துட்டு இருக்கு பார்ப்பீங்க.
ஆமாம்,
தயாரிக்கிற இடமே பக்கத்தில் தான் இருக்குது. இங்கே பார்த்து கூட வாங்கிட்டு போய்க்கலாம். இப்போ ஒரு ஆர்டர் கொடுக்குறோம், எவ்வளோ நாள் உங்கள் மெத்த செஞ்சு கொடுத்துருவீங்க?
அவங்க ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா குறைஞ்சது அதான் 2 நாளில் ரெடி பண்ணி அவங்க வீட்டு அட்ரஸ்க்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. இல்லை கஸ்டமைஸ் சைஸ் ஏதாவது கேட்டாங்கன்னா செய்யறதுக்கு ஒரு 3 நாள் 4 நாள் ஆகுங்க.
அனுப்பிச்சு விட்ருவீங்க.
அவங்க வீட்டு அட்ரஸ்க்கு போய் சேர்றதுக்கு ஒரு 3 நாளுங்க. அதிகபட்சம் ஒரு வாரம்.
அது இந்த 3 நாள் 4 நாளைக்கு என்னென்ன ஸ்டெப் இருக்குல்ல, ஃபோட்டோலாம் வாட்ஸ்அப்பில் எடுத்து அனுப்பிச்சு விட்ருவீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக அனுப்பிச்சி விட்ருவாங்க.
ஸோ டெஃபினட்டாக என்ன விஷயம்னா வாரண்டி பற்றி நான் அதை வந்து கேட்டே ஆகணும். ஏன்னா இது காலங்காலமாக இருக்குது. நம்ம வீட்டில் தாத்தா பாட்டியில் எல்லாமே இந்த இலவம் பஞ்சு மெத்தை யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ காலப்போக்கில் நிறைய மெத்தைகள் வந்திருந்தாலும் மேட்ரஸ்லாம் வந்திருந்தாலுமே இலவம் பஞ்சு மெத்தையோட உண்மையான வாரண்டி பீரியடு என்ன, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்க.
அதாவது இலவம் பஞ்சு மெத்தினாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10 வருஷம் 15 வருஷம் உழைக்குங்க, உழைக்கும்.
5 வருஷம்.
ஆனால் நம்ம கம்பெனி சார்பாக தரக்கூடிய வாரண்டி பார்த்தீங்கன்னா 5 வருஷங்க. அந்த 5 வருஷத்தில் உங்களுக்கு மெத்தை பார்த்தீங்கன்னா அமுங்கி போச்சு, அதாவது பஞ்சு கட்டி பிடிச்சி போயிடுச்சு, துணி வந்து இத்து போயிடுச்சு, அந்த மாதிரிலாம் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு பெட்டை சரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா நம்ம தயார் பண்ணி கொடுக்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 350லேருந்து 400 GSM உள்ள ஹெவியான துணிங்க.
டிஎஸ்எம் உள்ள மெத்தை. ஓகே,
பஞ்சும் பார்த்தீங்கன்னா இலவம் பஞ்சுங்க. தண்ணி படிச்சுன்னா துளி கூட கட்டியே பிடிச்சி போகாதுங்க.
பிடிக்காது.
அதனால் இந்த மாதிரி வாரண்டி எல்லாம் இலவம் பஞ்சு மெத்தை கொடுக்கலாங்க, வேறு பஞ்சு மெத்தை கொடுக்க முடியாது. அதனால் நாங்கள் நம்பிக்கையாக 5 வருஷம் வாரண்டி கொடுக்குறோங்க.
டெஃபினட்டாக நீங்கள் எல்லாமே பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் அண்ட் குரிஸ் இருந்தாலும் சரி, இவங்களுடைய கான்டாக்ட் டீடைல்ஸ் நான் ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோவில் சந்திக்கிறேன். Until this is Mrityunjayan. Tata.